ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் என் குழந்தைக்கான இந்த varahi அத்தனை அலங்காரத்தோடு வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் அம்மா மங்கள அலங்காரத்தோடு உன்னை காண வருகிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கான சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வருகிறது என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு வந்து தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுக்கவும் நான் எப்பொழுதும் உன் முன்னால் தோன்றிருக்கின்றேன். எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனதை ரணமாக்குகின்றதோ அந்த நொடியில் எல்லாம் இந்த varahi உன் கண் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை தனிமையில் இருக்க வைக்க விரும்புவதில்லை. ஆனால் தான் அம்மா எப்பொழுதுமே உன்னோடு இருப்பது போன்ற ஒரு உணர்வினை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியினுடைய அன்பினை பெற நினைக்கின்ற என் குழந்தைகள் எப்பொழுதும் என்னை தேடி வந்து என் வாக்கினை கேட்டுவிட்டாலே போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் சந்தோஷங்களும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்தில் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று தெளிவாக தெரியாத காலகட்டத்தில் இருந்து கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு முடிந்துவிட்டது. வருகின்ற காலத்தில் என்ன நடக்கும், அது எப்படி நடக்கும் என்பதனை அம்மா உனக்கு ஒவ்வொரு முறையும் அத்தனை விளக்கமாக சொல்லித்தர காத்து கொண்டிருக்கின்றேன். எதுவென்றாலும் உனக்கு முன்கூட்டியேயே விளக்க இந்த தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்தது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ நன்றாக உணர வேண்டும். தெய்வம் எதற்காக உன் வாழ்க்கையில் வந்தது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சற்று சற்றென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வருகின்ற பொழுது ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி வருகின்றது என்றவுடன் நீ அதை நினைத்து அதிகமாக ஏக்கம் கொண்டாயானால் அதன் பிறகு ஒருவேளை அதில் உன்னுடைய முயற்சிகள் எதுவும் தோல்வியை கொடுத்து விட்டது என்றால் என் குழந்தை உன்னால் அதை ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனாலும் அதனால் இது வந்தாலும் சரி, எது சென்றாலும் சரி, அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தாதே. நீ அப்படி சரியான மனநிலையில் எப்பொழுது இருக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி ஏற்றுக்கொள்ள நீ தொடங்குகின்றாயோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதும் உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த varahi தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றுமே உனக்கு வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான நிலை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலைகளும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கு சற்றென்று பல மாற்றங்களை கொடுக்கலாம். எப்படியோ சொல்ல வேண்டிய செல்ல வேண்டிய வாழ்க்கை உனக்கு எப்படியோ மாறிவிடலாம். அதனால் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ நிறுத்திவிடு. என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும், இதுவெல்லாம் இயற்கைதானே, அதனால் நான் என்ன செய்வேனோ அதை சரியாக செய்து கொண்டிருப்பேன் என்கின்ற மனநிலையில் என் குழந்தை நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொண்டிரு. நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள். துணிந்து விட வேண்டும். உன் மனது எப்பொழுது எல்லாம் இந்த வராகியானவள் என்னை நினைக்கின்றதோ அப்பொழுதே நீ உணர்ந்து கொள். ஏதோ ஒன்று உனக்குள் சில விஷயங்களை தர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது என்று. உன்னுடைய வாழ்க்கையை மற்றும் முற்றும் அறிந்து வைத்திருப்பவள் இந்த varahi. அதனால் எப்பொழுது என்ன நடக்கும் என்பது நான் நன்கு அறிந்த விஷயம். நீ எதை கண்டும் அஞ்சாதே. எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து தெய்வத்தை வணங்கி கொண்டே இரு. உனக்கான சுப நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் வேண்டுமானாலும் வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். அதனால் என் குழந்தை, நீ எந்த நேரத்திலும் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனையை கொடுக்கும் என்று யோசிக்காமல் எப்பொழுது எதை கொடுத்தாலும் அதை நான் சந்தோஷமாக பெற்றுக்கொள்வேன் என்கின்ற மனநிலையோடு நீ இருந்து விட்டாலே போதும். இது நாள் வரையிலும் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி இனிமேல் வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் கண்முன்னால் தெரிய தொடங்கும். எந்த ஒரு சுப நிகழ்வினை உன் இல்லத்தில் காண விரும்புகின்றாயோ, எந்த ஒரு சுப நிகழ்வினை உன் வாழ்க்கையில் எது நோக்கி நீ நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த சுப நிகழ்வு நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நீ வாழ்வதற்காக பிறந்த குழந்தை. அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு வாழ்க்கையை தொலைப்பதற்காக பிறந்த குழந்தை அல்ல. யாரை கேட்டும் நீ இங்கு பிறக்கவில்லை. அதனால் இங்கு வளர்கின்ற நேரமும் யார் பேச்சினையும் கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள், உன்னை இங்கே வளர்த்து ஆளாக்கியவர்கள், இவர்களின் பேச்சினை கேட்க வேண்டிய கட்டாயம் மட்டும்தான் உனக்குள் இருக்கின்றது.
உன்னுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள், எங்கே நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ என்று நினைத்து வேதனைப்படுகின்றவர்கள், இவர்களின் வார்த்தைகள் எல்லாம் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுக்கும் என்பதனை நம்பு. இந்த மனிதர்களின் வீணான பேச்சுகளுக்கு எல்லாம் நேரம் ஒதுக்கி கொண்டிருக்காதே. அதுபோல உன்னை பார்த்து மற்றவர்கள் பேசுகின்ற வசனங்களுக்கு எல்லாம் நீ பதில் தேடிக் கொண்டிருக்காதே. அவர்களின் மனது இவ்வளவுதான், அவர்களின் எண்ணங்கள் இவ்வளவுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டு விட்டு விலகிவிட நினைக்க வேண்டுமே தவிர உனக்கான சந்தோஷத்தை தொலைத்துவிட ஒரு நாளும் என் குழந்தை நினைக்காதே. உன்னை வேதனைப்படுத்தி அதில் சந்தோஷப்பட துடிக்கின்ற உறவுகள் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு எந்த விதத்திலும் உதவ மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். அவர்களின் எண்ணங்களை காயப்படுத்த வேண்டும் என்பதுதானே அவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ அவர்களுக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்கிவிடு. அவர்களை ஒரு நாளும் நீ ஜெயிக்க விட்டு விடக்கூடாது. என் குழந்தையே, பல நாள் வேதனைகள் எல்லாம் இன்றோடு உனக்கு காணாமல் போய்விட வேண்டும். இந்த நல்ல நாளில் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்னை வந்து சேரும். எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டு வருகின்ற நல்ல நேரத்தை எதிர்நோக்கி கொண்டு என் குழந்தை எப்பொழுதுமே இந்த வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த வராகியின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு அது கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு புண்ணியத்தை நீ செய்திருக்கின்றாய். உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து உன்னுடைய புண்ணிய பலன்கள் எப்பொழுது உனக்கு கை கொடுக்க தொடங்கி இருக்கின்றதோ அதனால் சர சரியான நேரத்தில் இதனை நீ கைவிட்டு விடாமல் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும், சேரத்தான் செய்யும் என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லோரும் நினைக்கலாம் தெய்வத்தை போல் பேசுகின்றவர்கள் தெய்வத்தை போல் நம்மை நினைக்கச் சொல்கின்றார்கள் என்று. என் குழந்தையை நீ ஒரு நிமிடம் யோசித்துப்பார். தெய்வம் எந்த சூழ்நிலையில் எப்படி உன் முன்னால் இதற்கு முன் பேசி இருக்கிறார்கள் என்று. ஏதாவது ஒரு ரூபத்தில் மட்டும்தான் தெய்வம் உன்னோடு பேச முயற்சிகளை செய்வார்கள். ஆனால் அதாவது எப்பொழுதுமே அவர்கள் நேரடியாக உனக்கு காட்சி கொடுப்பதெல்லாம் கிடையாது. உனக்கு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக இது போன்ற வழிகளை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். நவீன உலகத்தில் இப்படி உன்னிடம் வந்து பேசினால் அது உன்னை விரைவாக சென்றடையும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இதை புரிந்து கொள்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் தெய்வத்தின் அருளை பெற்று முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அதனை நான் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். உனக்கான வெற்றி விடியல் சீக்கிரமாகவே உன்னை வந்து சேரும். அந்த நாளில் நீ என்னை நினைத்து கூட பார்க்க மாட்டாய். ஏனென்றால் தெய்வங்கள் ஒருவனுடைய வேண்டுதலை நடத்தி தருவரையும் தான் மனதில் இருப்பார்கள். நடந்த நடந்த பிறகு தெய்வங்கள் ஞாபகத்தில் கூட இருக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் மனிதர்கள். ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக உறங்கு. இன்று உனக்கு நிம்மதியான தூக்கம் வரும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.